எஸ்ராவின் புஸ்தகம் 10வது அதிகாரத்தின் 2வது வசனம், 2வது வசனத்தின் பிற்பகுதி, அதாவது கடைசி 3 லைனை வாசிக்கிறேன், நல்ல கவனியுங்கள். ஆகிலும் இப்பொழுது இந்த காரியத்திலே இன்னும் இஸ்ரவேலுக்காக நம்பிக்கை உண்டு. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. இந்த புஸ்தகத்தின் ஆரம்பம் முதல் படித்தால் தெரியும், நேபுகாத்நேச்சார் காலத்திலே இஸ்ரவேலர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள், தேவாலயம் இடிக்கப்பட்டது, பாபிலோனுக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். கோரேசு நாட்களிலே தேவ தயவு விளங்க பண்ணி அவர்கள் மீண்டும் ஆலயத்தை கட்டுகிறார்கள். இப்படி தேவன் இடிக்கப்பட்டது திரும்ப கட்டப்பட, பறிக்கப்பட்டது திரும்ப கொடுக்கப்பட, இப்படிப்பட்ட தயவை தேவன் தம்முடைய ஜனத்துக்கு கிருபையாய் பாராட்டி இருக்கும் போது அதிலே சிலர் இல்ல பலர் தங்கள் அருவருப்புகளை அகற்றாமல் இருக்கிற செய்தி எஸ்ராவுக்கு வருகிறது. இன்னும் அருவருப்புகளுக்கு அவர்கள் விலகி இருக்கவில்லை என்ற செய்தி கேட்டதும் எஸ்ராவுக்கு தாங்க முடியல. அவன் தன் வஸ்திரத்தை கிழித்து, இனி நான் எப்படி ஆண்டவர் சமூகத்தில் நிற்பேன், நீ எந்த மூஞ்ச வச்சுட்டு நான் போவேன் அவரை ஃபேஸ் பண்ண, இவ்வளவு இரக்கம் பாராட்டி, இவ்வளவு தப்பு பண்ணியும், இவ்வளவு இருதயத்தை கடினப்படுத்தி வாழ்க்கையில் அடி விழுந்ததும் எங்களை பார்த்து பரிதாபப்பட்டு இவ்வளவு தயவு பண்ணி எங்களுக்கு திரும்ப ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறார். அப்படி இருக்க இப்படி ஒரு நிலை தொடருகிறதே, இனி எப்படி நான் நிற்பது ஆண்டவர் சமூகத்தில் என்று சொல்லி மிகுந்த வேதனையோடு தேவ சமூகத்திலே விழுந்து கிடக்கிறான். எஸ்ரா 10:1 அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்ரா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கிறான். எல்லாம் நம்பிக்கை மற்றவனாய், இனி அவ்வளவுதான், இனி இந்த காரியத்துல சொல்யூஷனே கிடையாது, இனி முடிந்தது, ஆமா, இனி இந்த காரியத்தை குறித்து எதிர்பார்ப்பது சரியும் இல்லை என்ற நிலையில்தான் இப்பொழுது நிற்க நிலையல்லாமல் அழுகையோடு விழுந்து கிடக்கிறான். அப்படி விழுந்து கிடக்கிறவனுக்கு கர்த்தர் ஒருவனை கொண்டு சொன்ன வார்த்தை தான். உண்மைதான் எஸ்ராவே, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், உண்மைதான், ஆமே, நீங்க சொல்றதுல ஆயிரம் நியாயம் உண்டு. இனி நான் இந்த காரியத்துக்காக எப்படி ஜெபம் பண்றது கரெக்டு தான், இனி இந்த காரியத்தை நான் எப்படி எதிர்பார்த்திருப்பது கரெக்டு தான், எல்லாமே சரிதான். ஆகிலும் ஆகிலும் நான் இத்தனை வருஷம் காத்திருந்தேனே, இனி நான் எப்படி காத்திருப்பது? கரெக்டு தான். நான் இவ்வளோ நாள் கேட்டு பார்த்தாச்சே, இனி நான் எப்படி கேட்பது? கரெக்டு தான். நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தான். ஆகிலும் ஆகிலும் இந்த 7வது மாதம் காலை வேளையில, ஆமே, கடந்த 6 மாதம் எதிர்பார்த்து நம்பிக்கை இழந்த நிலையில யாராவது வந்திருப்பீர்களானால் உங்களோடு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை இதுதான். நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆகிலும் இன்னும் இந்த காரியத்தில் இஸ்ரவேலுக்கு நம்பிக்கை உண்டு. ஆகிலும் நம்ம சொல்றதெல்லாம் கரெக்டு தான், கரெக்டு தான். ஏன்னா நாம தான் அந்த பாதையில டிராவல் பண்றோம். அப்ப நமக்கு தானே வலிக்கும். நாம தான் அந்த பாதையில நிக்கிறோம். எஸ்ரா பார்த்தீங்கன்னா தன்னை ஆண்டவருக்காக அவ்வளோ பக்குவப்படுத்தி எல்லாம் ரைட்டா இருக்கும்போது கூட இருக்கிறவங்க சொதப்பிடுறாங்க. வேதத்துல அப்படி ஆராய்ந்து நான் அந்த டாபிக் உள்ள போகல, அது கர்த்தர் சித்தமானா இன்னொரு நாள் பேசலாம். ஆனா கூட இருக்கிறவங்க சொதப்பு சொதப்புன்னு சொதப்புறாங்க. இவர் ஜெபம் பண்றாரு, கூட இருக்கிறவங்க அருவருப்பு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி வந்தது அவருக்கு இடி விழுந்தது போல இருக்கிறது. ஆமென். அவர் சொல்றாரு 9:15, இதோ நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்துக்குள்ளானவர்கள், இது நிமித்தம் நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கவர்கள் அல்ல. இப்படி சொல்லிட்டு தான் கீழே தொப்புன்னு விழுறாரு. என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, பல காரியங்கள் மேலிருந்து நம்பிக்கை இழக்கும் போது நாமும் சொல்லுகிற வார்த்தைகளை இவைகள்தான். இனி இதுக்காக நான் எதிர்பார்த்து, இனி இதுக்காக கரெக்டு தான் எஸ்ராவே, நீங்க சொல்றது 100% கரெக்டு தான், ஆகிலும் ஆகிலும் ஆமென், ஆகிலும் இனி சாத்தியமில்லை, அவ்வளவுதான் என்கிற நிலையை மாற்றுகிற ஒரே இடம் எங்க தெரியுமா? தேவ சமூகம்தான். ஆகிலும் இந்த காரியத்துல, எந்த காரியத்துல இனி சாத்தியம் இல்லை, எந்த காரியத்துல இனி இதுக்காக நிற்க முடியாது, இனி இதுக்காக காத்திருக்க முடியாது என்கிற நிலையிலே, ஆமே, நம்ம எல்லா நம்பிக்கையும் தைரியத்தையும் பலனையும் இழந்து காணப்படுகிறோமோ அந்த காரியத்திலே சபையே இன்னும் நம்பிக்கை உண்டு. ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா இந்த வார்த்தை அவனுக்கு கேட்கப்பட காரணம் என்ன தெரியுமா? அவன் விழுந்த இடம் அப்படிப்பட்ட இடம். அவன் விழுந்த இடம் அப்படிப்பட்ட இடம். வேற எந்த இடத்துல விழுந்தாலும் ஒரு தேவ பிள்ளைக்கு எழும்ப முடியாது. ஆனா தேவ சமூகத்துல விழுந்தவர் தேவனால் எழுப்பப்படுவார்.
தேவ பிள்ளைகளுக்கான அடைக்கல பட்டணம் தான் தேவ சமூகம். விழ வேண்டிய இடத்துல விழுந்தா, எழ வேண்டிய நேரத்துல எழ வேண்டிய இடத்துல தேவன் நம்மை எழுந்து வர பண்ணுவார். 71வது சங்கீதம் 20, 21 வசனங்களிலே அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் திரும்பவும் திரும்பவும் மறுபடியும் திரும்பவும் திரும்பவும். ஆமென். ஆகிலும் இந்த காரியத்துல இன்னும் எனக்கு இந்த காரியத்தின் மேல இருக்கிற அத்தனை நம்பிக்கையும் போச்சு. இந்த காரியத்தின் மேல இருக்கிற அவ்வளவு நம்பிக்கையும் போச்சு. இனி இது கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை மொத்தத்துல போச்சு. இப்படி சில உள்ளங்கள் ஒருவேளை இந்த செய்தியை சமீபத்தில் தூரத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். கடந்த வாரத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தை எப்படி பேசுவதுன்னு தெரியவில்லை ஆண்டவரே என்று சொல்லும்போது ஆவியானவர் பலப்படுத்தின வார்த்தையை தான். நான் சொல்றது நீ பேசு, அவ்வளவுதான். ஆமென், ஆமென். ஆகிலும் இந்த காரியத்துல, அது எந்த காரியம் நீங்க எழுதிக்கோங்க. எஸ்ராவின் காரியம் இது, உங்க காரியம் இது. ஆமென். ஆனா நீங்க எங்க விழுந்து கிடக்கணும் தெரியுமா? தெய்வ பிரசன்னத்துல, தேவ சமூகத்துல. இந்த 7வது மாதம் தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிற மாதமா இருப்பதாக. ஆமென். இந்த மாதத்தின் துவக்கத்தை இப்படி ஆரம்பியுங்கள். இந்த மாதத்தின் முடிவு ஆமென் எழுந்திருக்க பண்ணுவார், எழுந்திருக்க பண்ணுவார், எழுந்திருக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லாசரு மரித்தான், மிகவும் வியாதியா இருக்கிறான். அப்பொழுது இயேசுவுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரத்துல 3வது வசனம். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள். நல்ல கவனமா கேளுங்க. இன்னைக்கு நாம் ஒரு நிலையில இருக்கிறோம். எந்த நிலையில இருந்தாலும் நாம் யார் என்பதை மறந்துடக்கூடாது. ஆண்டவர் நேசிக்கிறவர்கள்.
ஹல்லேலூயா. லாசரு யாரு? தேவனால் சிநேகிக்கப்பட்டவன். ஏன் இந்த காலை வேளையில கொண்டு வந்து கர்த்தர் இன்னும் இந்த காரியத்துல நம்பிக்கை இருக்குன்னு சொல்றார் தெரியுமா? நம்ம மேல ஆண்டவர் வச்ச அன்பு அவ்வளவு பெரியது. நீ யாருன்னு கேட்டா பதில், நான் தேவனால் சிநேகிக்கப்படுகிறவன். நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? இப்ப யாருங்கிற பதில் தெரிஞ்சிட்டா, நீ யார் நான் யாரோ அப்படி இல்லை. நீ யாரு? நான் தேவனால் சிநேகிக்கப்பட்டவன். அப்ப ஏன் இப்படி இருக்கிற? அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது. நம்ம ஏன் நீ வியாதியா இருக்க? அப்ப ஏன் நீ தரித்திரமா இருக்க? அப்ப ஏன் நீ ஒண்ணும் இல்லாம இருக்க? அப்ப ஏன் நீ பலவீனமா இருக்க? அப்ப ஏன் நீ கஷ்டப்படுற? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு ஒண்ணு தெரியும், அவர் இன்னும் என்னை நேசிக்கிறார். அவர் இன்னும் என்னை நேசிக்கிறார்.